Hallelujah. Praise the Lord. உங்கள் யாவரும் இந்த காலை வேளையில் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் மீண்டும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் கர்த்தர் உங்களுக்காக தமது வார்த்தையை அனுப்புகிறார். அந்த வார்த்தை நிமித்தமே கர்த்தர் நம்மளை பலப்படுத்துகிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறார். காரணம், கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நமக்காக முன்குறிக்கப்பட்ட வார்த்தை கொடுத்து நம்முடைய வாழ்க்கையை மேன்மையாய் வைக்க சித்தம் கொண்டிருக்கிறார். அவர் ஒருபோதும் மாறாதவர். அவர் நிச்சயமாய் அவர் நல் வார்த்தை நிறைவேற்றுவார். ஆமென். அல்லேலூயா. இன்றைக்கும் உங்களுக்காய் பேசுகிற தீர்க்கமான வார்த்தை பாருங்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் 109ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். என் சிநேகிதத்துக்கு பதிலாக என்னை விரோதிக்கிறார்கள், நானோ ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன். அல்லேலூயா. ஜெபம் பண்ணி கொண்டிருங்கள். காரணம், நம்மை சுற்றிலும் நெருக்கங்கள், வேதனைகள், பாடுகள், கண்ணீர், துக்கம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மை விரோதிக்கிற ஒரு கூட்டத்தை சத்துரு எப்பொழுதுமே எழுப்பி கொண்டிருப்பான். குடும்பத்துக்கு மத்தியிலே, கணவன் மனைவிக்கு மத்தியிலே, பிள்ளைகள் பெற்றோருக்கு மத்தியிலே, வேலை செய்கிற இடத்துக்கு மத்தியிலே, ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மத்தியிலே, ஊழியத்தின் மத்தியிலே, விசுவாசிகளுக்கு மத்தியிலே பல விதத்திலே இன்றைக்கு விரோதிக்கிற கூட்டம் எழும்பியிருக்கும். வேதம் என்ன சொல்லுகிறது? பகை விரோதங்களை எழுப்பும். அப்போ அங்கே பகை உணர்வு, சந்தேக உணர்வு, குற்றம் சொல்கிற உணர்வு, குறை சொல்லுகிற உணர்வு, காயப்படுத்துகிற உணர்வு இருக்கிற ஜனங்கள் வாயினாலே தங்களுடைய காரியத்தினாலே விரோதத்தை கொண்டு வருகிறார்கள். குடும்பத்தின் நடுவில் பாருங்கள், மாமனார், மாமியார், மருமகள், மருமகன், கணவன், மனைவி, சொந்த பந்தம் எல்லாம் அந்த குற்ற உணர்வு, குறை உணர்வுல தான் விரோதம் எழும்புகிறது. தாவீதை குறித்து வேதம் சொல்லுகிறது. 1 சாமுவேலின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 6 முதல் 8 வசனத்திலே, தாவீது இழந்து போனது நிமித்தம் அந்த அமலேக்கர் வந்து அவனையும் அவன் குடும்பத்தையும் அவனோடு இருந்த ஜனங்களுடைய அத்தனை பொருட்களையும் குடும்பத்தையும் கொள்ளையடித்து போன நிமித்தம் ஜனங்கள் மனமடிவாகி தாவீதை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று எழுப்பிவிட்டார்கள். விரோதிக்கிறார்கள். ஆனால் தாவீது சிநேகித்தவன், ஆனால் ஜனங்கள் விரோதிக்கிறார்கள். ஆனால் தாவீது கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டு ஜெபிக்கிறான். அல்லேலூயா. கவலைப்படாதிருங்கள், ஜெபம் பண்ணுங்கள். உங்களை சுற்றிலும் உங்களை புரிந்து கொள்ளாத ஜனம் இருக்கலாம். உங்களுடைய அன்பை, உங்களுடைய நேசத்தை, உங்களுடைய பாசத்தை புரிந்து கொள்ளாத கூட்டம் இருக்கலாம். உங்களை குறித்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உள்ள ஜனங்களாக இருக்கலாம். உங்களை குறை சொல்லணும்னே இருக்கிற ஜனம் இருக்கலாம். உங்களை காயப்படுத்தணும்னு இருக்கலாம். கவலைப்படாதீங்க, கர்த்தரிடத்துல ஜெபியுங்கள். அது மாத்திரமில்லை, ஆதி அப்போஸ்தலர் காலத்தில் ஸ்தேவானை பாருங்கள். தேவனுக்காக வைராக்கியமாய் எழும்பினவன் அவனுக்கு விரோதமாய் யூத ஜனங்கள் கல்லெறிந்து கொல்லும்படி கல்லை எறிகிறார்கள். அப்பொழுது அவன் ஜெபம் பண்ணுகிறான், இவர்களை மன்னியும் என்று சொல்லி இயேசு ஜெபித்தபடியே அவன் ஜெபித்து தன் ஜீவனை விடுகிறான். இன்றைக்கும் உங்களுக்கு விரோதமாய் நிறைய காரியங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு விரோதமாய் எழும்பியிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். சீசர்களை பாருங்கள், அவர்களுக்கு அநேகமாய் வேதனைப்படுத்துகிற ஜனங்கள் கூடியிருந்த பொழுதும் இவர்கள் கூடி அப்போஸ்தலர் 4:29, 30, 31 அவர்கள் ஜெபிக்கிறார்கள். ஜெபம் எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கும். தேவன் பாருங்கள் சீசர்களை வல்லமையாய் பயன்படுத்துகிறார். நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள், உங்கள் சிநேகிதம் கர்த்தருடையது. அல்லேலூயா. அதை மனிதர்கள் புரிந்து கொள்ளாமல் போகலாம். கவலைப்படாதிருங்கள், கர்த்தர் உங்களை சாட்சியாய் நிறுத்துவார். அதே போல மோசேயை பாருங்கள், ஜனங்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்த பொழுது தேவன் ஜனங்களை அழிக்கும்படி எழும்பினாலும் மோசே பரிந்து பேசி ஜெபிக்கிறார். 106ஆம் சங்கீதம் 23ஆம் வசனத்திலே. கடைசியாக கர்த்தரை இயேசுவை பாருங்கள், பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சிலுவையிலே கடைசி நேரத்தில் ஜெபிக்கிறார். காரணம் என்ன? நிந்தித்தவர், விரோதித்தவர், சிலுவையில் அறையும் என்று சொன்னவர்கள், அற்புதங்கள் பெற்றவர்கள், சுகமானவர்கள் எல்லாம் எதிர்த்து பேசுகிறார்கள். ஆகவே இப்பொழுது ஜெபிக்கலாமா? உங்களுக்கு விரோதமாக என்ன சூழ்நிலை எழும்பினாலும், உங்கள் சிநேகிதத்துக்கு பதிலாக விரோதித்தாலும் கவலைப்படாமல் ஜெபிக்க ஆரம்பிங்க. கண்களை மூடுவோம். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே வேதனையோடு துக்கத்தோடு இப்படி பேசிட்டாங்களே, இப்படி பண்ணிட்டாங்களே, இவ்வளவு பண்ணிட்டாங்களே, என்னுடைய அன்புக்கு சிநேகிதத்துக்கு விரோதமாக இவ்வளவு துரோகம் பண்ணிட்டாங்களே, இப்படி பல விதத்திலே காணப்படுகிற உள்ளங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், பிள்ளைகளாய், பெற்றோராக இருக்கலாம், கூட பிறந்தவளாக இருக்கலாம், யாராலும் இருக்கலாம், விசுவாசிகளாக இருக்கலாம், தேவனுடைய ஊழியத்தை செய்கிறவர்களாக இருக்கலாம். புரிந்து கொள்ளாமல் பேசுகிற, புரிந்து கொள்ளாமல் காயப்படுத்துகிற, புரிந்து கொள்ளாமல் ஆண்டவரை வேதனைப்படுத்தி ஆண்டவரை குற்றப்படுத்துகிற, அவர்களை வீழ்த்த வேண்டும் என்று சத்துரு விரோதத்தை தூண்டிவிட்டு அவர்கள் பெயரை கெடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே ஆண்டவருடைய வாழ்க்கையை நாசப்படுத்த வேண்டும் என்று சொல்லி போராடுகிற சத்துருவின் விரோத கூட்டத்தின் நடுவிலே நாங்கள் ஜெபிக்கிறோம், நாங்கள் ஜெபிக்கிறோம், நாங்கள் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொருவரும் இப்பொழுது ஜெபம் பண்ணி கொண்டிருக்கட்டும். ஒவ்வொருவரை குறித்ததான ஆண்டவர் திட்டம், சித்தம், ஆசீர்வாதம், விடுதலை, மேன்மை எழும்பட்டும் என்று ஜெபிக்கிறேன். எதை குறித்து கவலைப்படாம ஆண்டவரே யாரையும் குற்றப்படுத்தி விடாமல், யாருக்கும் தீமைக்கு தீமை செய்து விடாமல், யாரையும் ஆண்டவரே பழி வாங்கி விடாமல் ஆண்டவரே நாங்கள் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறோம், நாங்கள் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு விரோதமானவர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் ஆண்டவரே எங்கள் சிநேகிதருக்கு பதிலாக எவ்வளவு எங்களை தூஷித்தாலும் போராடினாலும் நாங்கள் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறோம். இன்னும் ஜெபிக்கிறோம், உம்மை போல ஜெபிக்கிறோம். எங்களை நீர் ஆசீர்வதிக்கப் போகிறீர், உயர்த்தப் போகிறீர். சத்துருக்களுக்கு முன்பாக பந்தி ஆயத்தப்படுத்தி தலையினால் அபிஷேகம் பண்ணி பாத்திரம் ஒளி செய்கிறீர். எங்களை தலையை நிமிர பண்ணுகிறீர். நீர் பெரிய காரியங்களை செய்ய போகிறீர், ஆசீர்வதிக்கிறீர். இப்பொழுது ஒவ்வொருவரையும் தொடும், சுகமாக்கும், விடுதலையாக்கும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும். எங்கள் வாழ்க்கையிலே தொடர்ந்து ஜெபிக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, Amen, amen, amen. God bless you. தொடர்ந்து ஜெபம் பண்ணி கொண்டிருங்கள். கர்த்தர் உயர்த்துவார்.